ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வு என்பது கடந்த 2 வருடமாக நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா pass mark எவ்வளவு, எவ்வளோ மதிப்பெண் பெற்றால் 1500 ஊக்கத்தொகை என்பது கிடைக்கும், சென்ற ஆண்டு வந்து கட் ஆஃப் மதிப்பெண் எவ்வளோ இருந்தது என்பதை பற்றி அந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சென்ற ஆண்டு, அதாவது 2023 நடந்த தமிழ் இலக்கிய திறனறி தேர்வில் ரூபாய் 1500 ஊக்கத்தொகை பெற தகுதியானவர்கள் பட்டியல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை வச்சு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், கண்டிப்பாக புரியும். இப்போ இதை பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் 2023 நடந்தது, அதை கொடுத்துருக்காங்க. அதற்கான ஊக்கத்தொகைக்கான பரிந்துரை பட்டியல் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரிவு வகை, தெரிவு வகை 2 2 கொடுத்துருக்காங்க. இதில் தெரிவு வகையில் 1ல் என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட பிற தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களில் முதல் 750 இடம் பெற்றவர்கள் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி தவிர்த்து பிற தனியார் பள்ளிகளில் படிக்கும் 11ஆம் மாணவர்களுடைய பெயர் பட்டியல் 750 பேர் வாங்கியிருப்பாங்கள்ல, அவருடைய பெயர் பட்டியல் கொடுத்துருக்காங்க. அதை வரிசையாக கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டாக நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் யார் வந்து அதிக மதிப்பெண் பெறுறாங்களோ அவங்க தான் முதலிடம் பெறுவாங்க. அதுக்கு பிறகு அதை விட குறைவாக மதிப்பெண் பெறுறவங்க இரண்டாம் இடம், அடுத்து மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லி 750 பேர் வந்து மதிப்பெண் ரேங்க் வரிசையில் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதனால் pass mark இவ்வளவு அப்படிங்கிறலாம் கிடையாது. நீங்கள் வந்து அதிக மார்க், அதிக மதிப்பெண் பெறணும், அந்த 750 ரேங்க்குள்ளே வரணும். அப்படி வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக 1500 ஊக்கத்தொகை என்பது கிடைக்கும். இப்போ அந்த லிஸ்ட்டை பார்த்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா வரிசை எண் 1 கொடுத்துருக்காங்க, அடுத்து மாவட்டம் கொடுத்துருக்காங்க, கெட்டிங்கில் பதிவெண் கொடுத்துருக்காங்க, அடுத்து எமிஸ் நம்பர், ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு எமிஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அடுத்து மாணவர் பெயர் கொடுத்துருக்காங்க, அடுத்து பிறந்த தேதி, அடுத்து எந்த பள்ளியில் படிக்கிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, அடுத்து மதிப்பெண் எவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, அடுத்து தேர்வு வகை கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மதிப்பெண்ணே 100க்கு 100 மதிப்பெண் வாங்கியிருக்காங்க. அதே 100க்கு 100 வந்து 3 மதிப்பெண் 3 பேர் வாங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 99, 99லேயும் நிறையா பேர் இருக்காங்க. இப்போ இதில் 750வது ரேங்கில் இருக்கிறவங்க எத்தனை மதிப்பெண் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ வீடியோ வந்து பாஸ் பண்ணி நீங்கள் மெதுவாக ஸ்லோவாக வந்து பார்க்கலாம், எவ்வளோ மதிப்பெண் ஒவ்வொரு மாணவரும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பேஜாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணி வச்சு எவ்வளோ மதிப்பெண் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 750வது மதிப்பெண் வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறேன். 750வது நம்பர். இதில் பார்த்தீங்கன்னா கடைசி கட் ஆஃப் மதிப்பெண் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 750 இங்கே இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் உள்ளவங்க வாங்கியிருக்கிறாங்க. எத்தனை மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 91 மதிப்பெண். அப்போ லாஸ்ட்டு கட் ஆஃப் மதிப்பெண்ணே 91 தான். 90 மதிப்பெண் மேலே எடுத்தால் தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 1500 ஊக்கத்தொகை என்பது கிடைக்கும்.
அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நல்லா படித்தா தான் கண்டிப்பாக அந்த ஊக்கத்தொகையை வந்து பெற முடியும். சும்மா ஏனோ தானோ படித்து 70 80 எடுத்தால் கூட கிடைக்காது. 90 மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கணும், அல்லது ஒரு 85 மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கலாம். அந்தந்த விட கொஷினோட பொறுத்து, தன்மையை பொறுத்து கொஷின் வந்து டஃப்பாக இருந்ததுன்னா மதிப்பெண் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதே 90க்கு மேலே எடுத்தால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கொஷின் வந்து டஃப்பாக இருந்தால் 85 மதிப்பெண் பெற்றால் கூட உங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை கிடைக்கும். இப்போ இதில் குறிப்பில் ஒன்று முக்கியமாக கொடுத்துருக்காங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இறுதி மதிப்பெண் எல்லை, அதாவது 750வது ஆள் வந்து 750வது நபர் பெற்றிருப்பாங்கள மதிப்பெண், அவங்க வந்து ஒரே மதிப்பெண் பெற்றவர்களில் பிறந்த தேதியில் மூத்தவராக இருப்பவர்கள் மட்டும் தெரிவு செய்யப்படுவார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 749 பேர் செலக்ட் பண்ணிட்டாங்க. 750வது நம் மதிப்பெண்ணில் வந்து ஒரு 2-3 பேர் இருக்காங்கன்னா யார் வந்து டேட் ஆஃப் பர்த்தில் வந்து யார் வந்து வயது மூத்தவர்களோ அவர்களை தான் செலக்ட் பண்ணுவாங்க 750வது ஆளாக. அதை தான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தெரிவு 2ல் வந்து அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களில் முதலில் 750 பெற்றவர்கள் பெயர் பட்டியல் கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்துடலாம். அரசு பள்ளிகளில் முதல் மதிப்பெண்ணா எத்தனை வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 91 தான் மதிப்பெண் வாங்கியிருக்காங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தால் உங்களுக்கு இதுலேயும் ஃபைனலாக எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, லாஸ்ட் கட்டா மதிப்பெண் எவ்வளோ அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து 1500, அதாவது அதில் வந்து 750 பேர், அதை கம்மி பண்ணி அப்படியே அதை 1500 ஆளாக காட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் வந்து நம்ம கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. 79 மதிப்பெண் கட் ஆஃப் மதிப்பெண் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்களுடைய கட் ஆஃப் வந்து லாஸ்ட்டு கட் ஆஃப் 79, அரசு பள்ளி தவிர்த்த பிற பள்ளிகளில் வந்து 91 கட் ஆஃப் மதிப்பெண். இதில் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா மதிப்பெண் அடிப்படையில் தான் செலக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் அதிக மதிப்பெண் பெற்றால் மட்டுமே வந்து இதில் வந்து தேர்வாக முடியும். 1500 ஊக்கத்தொகை என்பது உங்களுக்கு கிடைக்கும். மொத்தம் எத்தனை வருடங்களுக்கு தர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 வருடங்களுக்கு இது கிடைக்கும். இப்போ இந்த 1500 பேர் செலக்ட் ஆனவர்கள் பட்டியல் வந்து உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரோல் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி கூட எவ்வளோ மதிப்பெண் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோ பாருங்கள் தொடர்ந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு முக்கியமான தகவல் தான். ஒவ்வொரு மதிப்பெண்ணில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இப்போ பார்க்கறது வந்து அரசு பள்ளி தவிர்த்து பிற தனியார் பள்ளிகளில் மாணவர்கள் எடுத்த மதிப்பெண் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே இருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தெளிவாக பார்க்க தேவையில்லை. இதில் மதிப்பெண் எவ்வளோ மதிப்பெண் வாங்கினா நம்ம செலக்ட் ஆக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு தான் இந்த வீடியோ ஸ்க்ரோல் பண்ணி காமிக்கிறேன். இதில் எவ்வளோ பேர் ஒரே மதிப்பெண்ணில் இருக்காங்க அப்படிங்கிறத வேணால் பார்த்துக்கோங்க. அடுத்து அரசு பள்ளி மாணவர்கள் தெரிவு வகை 2 கொடுத்துருக்காங்க. இதில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களின் முதல் இடம் முதல் இடம் பெற்றோர்கள் ரேங்க் கொடுத்துருக்காங்க. இதில் எவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் வந்து மார்க் 91, 91, 90 அப்படியே இறங்குது. இதுலேயும் ஒரே மதிப்பெண்ணில் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கணக்கு பண்ணிக்கோங்க.
Thank you friends.